வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளில் வசூலிக்கப்படும் சுங்கவரி கட்டணம் மிக பெரும் கொள்ளையாக மாறி வருகிறது. இப்போது மேலும் ஐந்து சதவீதம் இந்த கட்டணம் உயர்த்தப்பட்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஐயாயிரத்து இருநூத்தி பதினைந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கின்றன. இந்த தேசிய நெடுஞ்சாலைகளை பராமரிப்பதற்கான ஒப்பந்தங்களை மத்திய அரசு தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைத்திருக்கிறது. இந்த தனியார் நிறுவனங்கள் அரசிடம் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தங்கள் முடிந்ததற்கு பிறகும் கூட கட்டணங்களை வசூலிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. சாலைகள் பராமரிப்பும் முறையாக இல்லை. இதில் மிகப்பெரிய கொடுமை, பேருந்துகளில் சாலை வழியாக பயணிப்பவருக்கும் இந்த கட்டண சுமை ஏற்றப்படுகிறது. தனியார் பேருந்துகள் இந்த சுங்கவரி கட்டணத்தை காரணம் காட்டி பயணச்சீட்டின் விலையை கடுமையாக உயர்த்திக் கொள்கின்றன. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கும் இந்த கட்டணத்திலிருந்து விதிவிலக்கு இல்லை. தமிழ்நாடு அரசு ஆண்டுக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் இந்த கட்டணமாக செலுத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழகத்தின் உயர் நிலையில் இருக்கின்ற அரசு மூத்த அதிகாரிகள், அரசு சின்னம் பொறிக்கப்பட்ட வாகனங்கள், ஆளுங்கட்சி கொடி பறக்கின்ற வாகனங்கள், இவைகளுக்கெல்லாம் சுங்க வரி கட்டப்படுவது கிடையாது, விலக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. சாதாரண பாமர மக்கள் சிறு திருமண நிகழ்ச்சிகளுக்கு, விழாக்களுக்கு வாகனங்களில் சென்றால் அவர்களுக்கு வரி. தனியார் வாகனங்களில் செல்லாமல் அரசு பேருந்துகளில், தனியார் பேருந்துகளில் சென்றாலும் கூட இந்த வாகன வரி காரணமாக கட்டண சுமையும் ஏற்றப்பட்டு வருகிறது. மக்களை மிக மோசமாக பாதிக்கக்கூடிய இந்த சுங்கவரி கட்டண கொள்ளைக்கு முடிவு கட்டுகின்ற ஒரு நாள் வருமா என்பதுதான் பொதுமக்களின் ஒருமித்த உணர்வாக இருக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.